என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. எப்பவுமே திமுக காரனோட சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இருக்காது. பெண்ணிய காவலர்கள் பெண்ணுரிமையை நாங்க தான் அறுத்து தள்ளிடுவோம் அப்படின்னு மேடைக்கு மேடை பேசுவாங்க. நாங்க இல்லைன்னா பெண்கள் ஐயோ அடுப்பூதும் பெண்கள் அடுப்படியிலேயே கடந்து செத்துருப்பாங்க. பெரியார் தான் எல்லாத்தையும் அப்படியே கையை பிடிச்சி இழுத்தாந்து பள்ளிக்கூடம் பக்கம் விட்டாப்புல இன்னைக்கு பெண்கள் எல்லாம் படிச்சு முன்னுக்கு வந்திருக்காங்கன்னா அது பெரியார், அது கருணாநிதி. காலி கேட்கறதுக்கு சும்மா அல்வா மாதிரி இருக்கும், வாழைப்பழம் மாதிரி பேசுவானுங்க மேடம் அப்படிங்கன்னு ஒரு டயலாக் வரும்ல, அந்த மாதிரி தான் இவர்களோட பேச்சு இருக்கும். ஆனா செயல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈன புத்தின்னு சொல்லுவாங்கல்ல, இவங்களை அப்படிதான் சொல்லணும். ஈன புத்தி, அதை விட கேவலமான வார்த்தையை கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட புத்தி யாருக்கு இருக்கு அப்படின்னா திமுக காரங்களுக்கு தான் இருக்கு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு புறம்போக்கு நாயை பேச வச்சு ரசிச்சு கை தட்டிக்கிட்டு இருக்கானுங்க. அது ஊரு ஊருக்கு போயிட்டு எதிர்கட்சிக்காரர்களை எல்லாத்தையும் மண்டையில மசுறு முளைக்குதா மயிறு முளைக்குதான்னு கேட்டுக்கிட்டு உக்காந்துருக்கு. உருவக்கேலி நொற்றாராம் அவரு. நம்ம தலைவரே டோப்பா வச்சுக்கிட்டு ஊரை எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்காரு. தொண்டை ஒருத்தன் சால்வை போட வந்தானா கூட பதறிக்கிட்டு தள்ளி விட்டுறாங்க. டேய் சால்வையை போடுறேன்னு நூத்தி ஐம்பது ரூபா சால்வைக்காக பலாயிரம் டோப்பாவை கழட்டி விட்டுறாங்கடா நீனு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டோப்பாவை பாதுகாக்கிறதுக்குள்ளேயே இப்ப ஸ்டாலின் அவர்களோட பாதுகாவலர்களுக்கு படாத பாடா இருக்கு. எப்பா டேய் சால்வை போடுறேன்னு மண்டையில மட்டும் கைய வச்சிடாதடா, விக்கு முக்கியம் பிகிலு அப்படிங்கிற மாதிரி காப்பாத்திட்டு கிடக்குறாங்க. இவங்க அடுத்தவங்களை உருவ கேலி பண்ணிக்கிட்டு நக்கல் கூந்தல் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியது. எதனால இதை சொல்றேன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த கூட்டத்துல பெண்களை பார்த்து பேசுறான் இந்த ஆபாச பேச்சாளன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இவனை அப்பப்ப பிரச்சனை வரும்போதெல்லாம் கட்சியை விட்டு நீக்குவாங்க, அப்புறமா பத்து நாள் கழிச்சு சேர்த்துப்பாங்க. இவ்வளவுதான் இவங்க புத்தி. அதோட வெளிப்பாடு நமக்கு என்னையா கீழே இருக்கிறவன் எல்லாம் கை தட்டுறானா? ஏன்னா அந்த திமுக டிஎன்ஏவே அப்படிதான். ஏன்னா அண்ணா காலத்துல இருந்தே நம்ம பார்த்திருப்போம், பண்டார நாயகாவோ கணவரை இழந்தவர், பண்டிதரோ மனைவியை இழந்தவர்கள் இருவரும் தனிமையில் சந்தித்து பேசினார்களாம். என்ன பேசினார்? ஏன்னா விளக்கு எடுத்துட்டு போய் நீங்க அன்னைக்கே பார்த்துருக்க வேண்டியதானே அப்படின்னு பதில் சொல்லியிருக்கலாம். அந்த காலகட்டத்துல சொல்றதுக்கு ஆள் இல்ல. இன்னைக்கு இவன் என்ன பேசியிருக்கான்னா, இந்த டிவிகே சேர்ந்த நிறைய பெண்கள் எங்களுக்கு தளபதி தான் முக்கியம், நிறைய பேர் என் புருஷனை விட எனக்கு தளபதி தான் முக்கியம், அது ஒரு ஆசாபாசத்துல ஒரு அன்புல பேசக்கூடிய வார்த்தை. அதுக்கு இவன் சொல்றான், உனக்கு தளபதி தான் முக்கியம்னா பனையூர்ல அவன் பங்களா இருக்கு, அங்க போய் படுத்துக்க அப்படின்னு. எவ்வளவு திமிரு கூந்தல்ரா இருக்கும் உங்களுக்கு. அப்ப ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னா அவங்க கூட போய் படுத்துக்குவாங்களா தமிழ் பெண்களை? ஐயோ ஸ்டாலின் சூப்பரா இருக்காரு, உதயநிதி அம்சமா இருக்காரு அப்படின்னு நிறைய பெண்கள் பேசுறாங்களே, அவங்களெல்லாம் கூட்டிட்டு போய் எந்த பங்களாவோட விட்டீங்க நீங்க? இந்த பொழப்பு தான் பாக்குறீங்களா நீங்க? அது என்ன விஜயை பிடிச்சிருக்குன்னு ஒரு பெண்கள் சொன்னா பனையூர்ல பங்களா இருக்கு போய் படுத்துக்கன்னு பேசுறேன்னா, அப்ப உங்க வீட்டு பெண்களுக்கு எல்லாம் யாரையாவது பிடிச்சிருந்தா அங்க போய் படுக்க வச்சிருவேன், அப்படித்தானே அர்த்தம் இதுக்கு?
அப்ப இன்னைக்கு பல பெண்கள் இந்த ஷூட்டிங்லயாவது பெண்களை விட்டு பேச விடுறீங்களா? ஐயோ ஸ்டாலின் செம்மையா இருக்காரு, ஐயோ அயாபுசா பைக்ல எப்பா என்ன அழகுடா அப்படின்னு அவங்க எல்லாம் கூட்டு போய் பங்களா பங்களா விட்டுட்டு வர்றதா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வேலையா? நாளா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரம் தமிழ்நாட்டு பெண்கள்னா, savuku சங்கர் ஒரே ஒரு வார்த்தை பேசுனதுக்கு பெண் காவலர்களை இழிவா பேசினாருன்னு பதினேழு ஸ்டேஷன்ல கேஸ் போட்டீங்களே, இந்த புறம்போக்கு நாய்க்கு எத்தனை ஸ்டேஷன்ல கேஸ் போட போறீங்க? இவனை அரெஸ்ட் பண்ணிடுறீங்களா இன்ன வரைக்கும்? ஏன்னா இவனுக்கு திமுக காரங்களுக்கு என்ன தனி சட்டமா? எனக்கு ஒண்ணுமே தெரியலையே. இடி கடிதம் எழுதினாலும் கே என் நேரு மீது நடவடிக்கை இல்ல, கோர்ட்டு கூப்பிட்டு குமுறு குத்து குத்துற வரைக்கும் வாயவே திறக்க மாட்டீங்க. திமுக எம்எல்ஏ ஒருத்தன் பத்திரிகையாளர்களை கடத்திட்டு போய் அடிக்கிறான், கேஸ் போடப்படல, கைது செய்யப்படல. ஒரு ஆபாச பேச்சால தலைவரை பிடிச்சிருக்குங்கிறத அந்த தொண்டர்கள் எல்லாம் போய் அவன் பங்களாவில படுத்துக்கன்னு சொல்றான்னா இவனுக்கு எவ்வளவு எகத்தால கருணாநிதி இருக்கும். ஏன் இவனுங்களை மட்டும் கைது செய்ய மாட்டேங்கிறீங்க? அடுத்தவன் ஒரு வார்த்தையை பேசிட்டான்னா கைது. இப்ப இந்த ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் குறித்து அவதூறா பதிவிட்டானுங்க பாத்தீங்களா? முழுக்க முழுக்க திமுக காரன், திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய எச்ச எலும்பு திங்கிறவங்க எல்லாரும் ஜி ஆர் சுவாமிநாதன் சங்கி, ஆர் எஸ் எஸ் அடிமை, இஷ்டத்துக்கு பதிவு போட்டாங்க. நானே கிட்டத்தட்ட ஐநூறு பதிவுகளுக்கு மேல பார்த்தேன். ஆனா நீதிமன்றத்துல போய் தமிழ்நாடு டிஜிபி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அது மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? ஏழு சமூக வலைதள பக்கங்களை வந்து ரிப்போர்ட் அடிச்சு முடக்கி இருக்காங்களாம். ஆனா செந்தில், நீதிபதி செந்தில் அவர்கள் குறித்து அவதூறு பரப்புனதுக்கு உடனுக்குடன், அவதூறு கூட இல்லை, இந்த தீர்ப்பு தப்பு அப்படி அவர் திமுக காரனோட பையன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வரதராஜன்ல தொடங்கி சசிகுமார்ல தொடங்கி எவ்வளவு பேரை நீங்க கைது செஞ்சீங்க? அப்போ ஒரு நீதிபதியை ஆர் எஸ் எஸ் அடிமை சங்கின்னு மத துவேஷம் பண்றானுங்க புறம்போக்கு நாய்ங்க. இவனுங்களை மட்டும் ஒருத்தனை கூட கைது செய்யாம ஐடியை நாங்க முடக்கி இருக்கோம், சம்பந்தப்பட்ட சமூக வலைதள நிறுவனத்துல போய் நாங்க கிழிச்சிருக்கோம், இப்படி எல்லாம் போய் இப்ப நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? இப்ப டிஜிபி பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணிருக்காப்புல நடவடிக்கை எடுக்கிறோன்னு. இந்த கோவங்க எல்லா பேரையும் புடிச்சு கக்கத்துல வச்சு கசக்குவாங்க. உங்க ஆட்சி இருந்தா திமுக தனி சட்டம், ஸ்டாலின் வாழ்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு ரோட்ல போற எவன வேணாலும் கோத்தா கொம்மான்னு இஷ்டத்துக்கு பேசலாம், இவங்க மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா உடன்பிறப்பு. அந்த தைரியம் தானே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் இன்னைக்கு மேடையில ஏறி நின்னுட்டு அடுத்த கட்சிக்கார பொம்பளை எல்லாம் போய் படுத்துக்கன்னு சொல்றான். என்னங்க நடக்குது நாட்டுல? திமுக காரனுக்கு தனி சட்டமா? வேணா சட்டசபையில ஒரு தீர்மானம் போட்டுருங்க, திமுக காரர்கள் யாரை வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், அவர்களை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாது, இவர்கள் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவு உங்கள்ட்ட ஒரே ஒரு ஓட்டை போட்ட குத்தத்துக்கு எவ்வளவுதான் நாங்க இந்த மக்கள் அனுபவிக்கிறது?
எவ்வளவு கொழுப்பு இருந்தா பெண்கள் அப்படி பேசியிருப்பான். மக்களே, இந்த கூட்டம் மறுபடியும் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நாளைக்கு டிவிகே பெண்களை பேசுனவன் உன் வீட்டு பெண்களையும் பேசுவான், என் வீட்டு பெண்களையும் பேசுவான். நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாம செருப்பு கழட்டிட்டு அடிச்சிருவோம். ஏன்னா வேற யாரும் சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. தேவையில்லாம நம்மளை ஒண்டி சண்டையில விடுற வேலையை தான் இவங்க செய்வாங்க. நம்ம மேல வழக்கு பதியக்கூடிய நடவடிக்கை நடக்கும். அதனால இந்த கூட்டத்தை வீழ்த்தறத லட்சியமா வச்சுங்க. உங்க வீட்டு பெண்கள் அப்பதான் மானத்தோடையும் மரியாதையோடையும் வாழ முடியும். திமுகங்கிற கட்சியை அழிக்கணும், புரிஞ்சுக்கலாம் நீங்க. சரி விடுங்க, இவனுங்களெல்லாம் பத்தி பேசினா நமக்கு கோபம் இன்னும் அதிகமாயிடும். நான் வார்த்தையை கண்ணா பண்ணான்னு விட்டுருவேன். ரெண்டாவது, இதை ரசிக்கிறானுங்க திமுக காரனுங்க. இப்படி பேசினா கேளுன்ட்டு, ஏ தலைவா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இவரு பெரிய அப்படியே முத்தமில்ல தள்ளிட்டாரு, அப்படியே புகழ்ந்து தள்ளுறாங்க. பேசுறது கெட்ட வார்த்தை, அதுக்கு என்னடா பெருமை? கெட்ட வார்த்தை பேசுறது இல்லாம ஒரு பெருமை. என்னெல்லாம் விட்டீங்கன்னா மூச்சு விடாம மூணு மணி நேரம் கெட்ட வார்த்தை பேசுவேன். நீங்க தமிழ் மொழியிலேயே அப்படி ஒரு வார்த்தையவே கேள்விப்பட்டிருக்க முடியாது, அப்படிலாம் பேசுவேன். அது பெருமை இல்லடா, அசிங்கம். அது கூட தெரியாம கை தட்டிட்டு உக்காந்துருக்கீங்க. அப்ப உங்களோட எண்ணம் அந்த உள்ளுக்குள்ளேயே எவ்வளவு கீழ்த்தரமான எண்ணம் இவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்க பாத்துங்க. ஐயோ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி நம்ம ஊருக்கு வர்றாரு, ஐயா இன்னைக்கு நாலு பேத்த கோத்தா அம்மா பாரு, நம்ம போய் கேட்டு வரலாம். அப்ப அடுத்தவனை தாம்மான்னு பேசுறதெல்லாம் உங்களுக்கு பெருமை அப்படின்னா இதுதான்டா உங்களுக்கு நாளைக்கு. திருந்தி தொலைங்கடா, திருந்தி தொலைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னும் இப்படியே சுத்திக்கிட்டு இருக்காதீங்க. கொஞ்சமாவது மனுஷனா மாறுங்கடா, மனித குல விரோதிகளா. சரி போங்க. நடிகர் விஜய் அவர்கள் வேளச்சேரி தொகுதியை தேர்ந்தெடுத்துள்ளார். ரெண்டு தொகுதிகளில் போட்டியிடலாம் அப்படிங்கிறது சட்டத்துல இடம் இருக்கு. ஜெயிச்ச பிறகு ரெண்டுலையும் ஜெயிச்சா ஒன்னு ராஜினாமா பண்ணிடணும். அந்த அடிப்படையில விஜய் அவர்கள் வேளச்சேரி, விருகம்பாக்கம், விக்கிரவாண்டி இந்த மூணு தொகுதிகளில் ரெண்டு தொகுதியை தேர்வு செஞ்சிருக்காரு. இதுல வேளச்சேரி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. இன்னொரு தொகுதி விக்கிரவாண்டியா இருக்கணும், இல்ல விருகம்பாக்கமா இருக்கணும். அதாவது வி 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 அப்படிங்கிற மாதிரியே செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வேளச்சேரியை தேர்ந்தெடுத்ததற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, வேளச்சேரியோட தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் காங்கிரஸை சேர்ந்த அசன் முகமது, அசன் மௌலானாவோ சம்திங் அவர் பேர் டக்குன்னு ஞாபகம் இல்லை, அவருக்கு தான் மறுபடியும் சீட்டு. காங்கிரஸ் வென்ற தொகுதி அப்படிங்கிறதால திரும்பி கேட்கிறாங்க. அது மாதிரி அதிமுக கூட்டணியில bjp யை சேர்ந்த திரு எஸ் ஜி சூர்யா அவர்களுக்கு இந்த தொகுதி கிடைக்கும். அவர் அதை குறி வச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார். இந்த எஸ்ஐஆர் பணிகள்லாம் ரொம்ப மும்முரமா முன்னாடி நின்று கவனிச்சார் அப்படிங்கிறதால இங்க வந்து உதயசூரியனோ இரட்டை இலையோ நமக்கு போட்டிக்கு இருக்காது. அதனால நான் விஜய் அவர்கள் நிக்கிறதுக்கு ஒரு நல்ல சிட்டிக்குள்ளேயே இருக்கிற தொகுதி, குறைவான வாக்கு உள்ள தொகுதி, எஸ்ஐஆருக்கு பிறகு ஒரு ரெண்டு லட்சத்திற்கும் குறைவான வாக்குகள் உள்ள ஒரு தொகுதி, சென்னை மாநகராட்சியில ஒரு அஞ்சு வார்டுக்கு உட்பட்ட தொகுதி. முக்கியமான விஷயம், இருபத்தைந்து சதவீதத்திற்கு மேல இளைஞர்கள் புதிய தலைமுறை வாக்காளர்களை கொண்ட ஒரு தொகுதி அப்படிங்கிறதால இளைஞர்களோட வாக்கே இருபத்தஞ்சு சதவீதம் முப்பது சதவீதம் இருக்கு. அதனால இங்க ரொம்ப சுலபமா ஜெயிச்சிடலாம். மறுபக்கம் உதயசூரியனோ இல்ல இரட்டையிலையோ இங்க போட்டியிடல, அப்ப நம்ம விசில பறக்க விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு அப்படிங்கிறதும் நடத்தி முடிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில விஜய் வேளச்சேரி தொகுதியில் போட்டியிடுகிறார். வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதிதான் அப்படின்னாலும் கூட அடுத்து அதற்கான கள அலசல்கள் சம்பந்தப்பட்ட நிலவரங்கள்லாம் நம்ம விசாரிக்கணும். விசாரிக்காம அதை நம்ம சொல்லிடவும் முடியாது. ரெண்டாவது, எனக்கு இந்த கருத்து கணிப்பு இது மேலெல்லாம் வந்து பெருசா உடன்பாடு அப்படிங்கிறதும் இல்லை. கருத்து கணிப்பெல்லாம் கடந்ததுதான் மக்களோட மனநிலை அப்படிங்கிறத நம்புறவன் நானு. நாமளா நேரா போய் அலசிட்டு அது கருத்து கணிப்பு அப்படின்லாம் சொல்லிட முடியாது. நம்ம பார்த்த வகையில என்ன நடந்துச்சு அப்படின்னு வேணா சொல்லலாம். நாம சொல்றதுதான் நடக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள் மனங்களை வென்றவன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது. என்ன மக்கள் கடைசி நேரத்துல என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. அதனால அது சார்ந்து நாம பின்னாடி பேசுவோம். அடுத்து savuku சங்கர் அவர்களுக்கு இன்று உடல் பரிசோதனை அப்படிங்கிறது ஸ்டான்லி மருத்துவமனையில நடக்க இருக்கு. அதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட கொடுமைகள், வீட்டுக்குள்ள திடீர்னு கேமரா தூக்கிட்டு போறது, அங்க நிதிஷ் மாலதி யாரா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்து ஷூட் பண்ணிடலாம், கோ அக்யூஸ்ட் அங்க இருந்தா கொண்டு போய் கோர்ட்ல காமிச்சிடலாம், ஜாமீனை ரத்து பண்ணிடலாம் அப்படின்ட்டு பல சித்திரவதைகள். சில்லற காசை முத கொண்டு அள்ளிட்டு போயிட்டாங்க வீட்டுல இருந்து. பர்ஸ்ல இருந்த பத்து ரூபா இருபது ரூபா காயின்ஸ், செல்போனு, ஏடிஎம் கார்டு எல்லாத்தையும், செல்போனை எடுக்க முடியல, ஏடிஎம் கார்டு முத கொண்டு. இப்ப திடீர்னு உங்க வீட்டு உள்ள பத்து போலீஸ் உள்ள நுழைஞ்சு ஏடிஎம் கார்டு முத கொண்டு ஏற்கனவே வங்கி கணக்கு முடக்கம், கையில இருந்த காசு கீசு எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டா சொத்து கூட பிச்சை எடுக்கணும். சவுக்கு பிச்சை எடுக்க வைக்கணுங்கிறது தான் இந்த குரூப்போட எண்ணமாவே இருக்கு. நீ உன்னை சுத்தமா முடக்கிறேன்டா, நீ ஒரு நூறு ரூபா வேணும்னா கூட தெருவுல நிக்கணும்டா அப்படிங்கிற நிலைமையில கொண்டு வந்து சவுக்க முடக்கணும். சவுக்குக்கு உதவி செய்யறவங்க யாராவது இருந்தா அவர்களையும் பிடிச்சி முடக்கணும், பிச்சுருவான் அவனுக்கு ஏதாவது செஞ்சினா அப்படிங்கிற மாதிரி. இவ்வளவு வன்மம் ஏன் அப்படின்னா ஆட்சி செய்ய துப்பு இல்ல, அந்த ஆளை பார்த்து பயப்படுறாங்க. பரவாயில்ல, the man of cuts அப்படின்னு சொல்லலாம். ஒத்த ஆளை பார்த்து மொத்த கூட்டமும் மொத்த கவர்மெண்ட்டுமே கதறுது அப்படின்னா திமுகவை கதற வைக்கக்கூடியவன் யாரா இருந்தாலும் சரி, அவர்களை நாம வணங்குவோம், அவர்களை வாழ்த்துவோம், அவர்களை பாராட்டுவோம், அவர்களை வரவேற்போம். அந்த வகையில savuku சங்கர் அவர்கள் இதையும் வென்று வருவார். இந்த மாதிரியான தீய சக்திகள் சூழும் போது கண்டிப்பா நான் நம்பக்கூடிய இறை சக்தி, savuku அவர்கள் நம்பாத இறை சக்தி அவருக்கு பின்னாடி நின்று காப்பாத்தும் அப்படின்னு நான் நம்புறேன். தொடர்ந்து இன்னும் பல முக்கியமான அப்டேட்டுகள் இன்னைக்கு வர இருக்கு. அதை எல்லாத்தையும் சேர்த்து நாம தொடர்ந்து பேசுவோம்.